விசேட செய்தியோடு உங்களை இணைந்து கொள்கின்றோம். ஹவுதிகளினுடைய தாக்குதல் காரணமாக செங்கடல் பிராந்தியத்தில் மற்றொரு இஸ்ரேலோடு தொடர்பினை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வணிக கப்பல் ஒன்று தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் சில நிமிடங்களுக்கு முன்னர் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இலங்கை இந்திய நேரப்படி இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவது இரவு 10:30 மணிக்கு. இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச கடல் பாதுகாப்பு முகவர் சார் கண்காணிப்பு நிறுவனமான UKMTO நிறுவனத்தினை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் இதனை வெளியிட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் இது ஏவுகணை தாக்குதல் அல்ல என்றும் நேரடியாக களத்தில் சென்று தாக்குதல் நடாத்தி இருப்பதாகவும் UKMTO நிறுவனம் விடுத்துள்ள தகவல்களின் அடிப்படையில் ஆராய முடிகிறது. அதன் அடிப்படையில் இந்த தாக்குதல்களுக்காக கிரனைட் குண்டுகள் மற்றும் நிரப்பப்பட்ட ரைஃபிள்கள் மற்றும் அதனோடு இணைந்த இன்னும் சில வெடிப்பொருட்கள் இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ராக்கெட்டுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் இதற்கு ஹவுதிகள் இதுவரை உரிமை கோரவில்லை. என்றாலும் இது ஹுதைதா துறைமுகத்திலிருந்து 51 அண்ணளவாக கடல் மைல் தூலை தூரத்தில் இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக UKMTO நிறுவனம் அறிவித்திருக்கிறது. ஆகவே இது பெரும்பாலும் ஹவுதிகளினுடைய தாக்குதலாக இருக்கக்கூடும் என்று எண்ணப்படுகிறது. அது பெரும்பாலும் என்ன, அது ஹவுதிகளினுடைய தாக்குதலாக தான் இருக்கக்கூடும். ஆனால் இதுவரை ஹவுதிகள் அதனை உறுதிப்படுத்தவில்லை என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். குறித்த கப்பல் வணிக நோக்கிலே குறித்த செங்கடல் பிராந்தியத்தினூடாக பயணித்துக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த பகுதி இஸ்ரேலோடு தொடர்பினை ஏற்படுத்துகின்ற கப்பல்களுக்கு தடை செய்யப்பட்ட பகுதியாக ஹவுதிகள் ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், 2023ஆம் ஆண்டிலிருந்து குறித்த பகுதியினூடாக பயணிக்கின்ற இது போன்ற கப்பல்கள் மீது ஹவுதிகள் தொடர்ந்து தாக்குதல் நடாத்தி வருகிறார்கள். ஆனால் ஈரானோடு இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்த கால பகுதியிலிருந்து இதுவரை இந்த மாதிரியான கப்பல்கள் மீதான தாக்குதல்கள் இடம்பெறவில்லை என்றாலும் கூட இப்போது மீண்டும் அது இடம்பெற்றிருக்கிறது மிக நீண்ட கால இடைவேளைக்கு பிறகு என்பதுதான் மிக முக்கியமானது. அதுவும் ஏவுகணைகள் மூலமாகத்தான் அவர்கள் தாக்குவார்கள். இது மிக நீண்ட காலத்திற்கு பிறகு சிறைப்பிடிக்கப்பட்ட கப்பல்களினுடைய ஒத்த தன்மையில் தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. அவர்களினுடைய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, ஆயுதம் ஏந்தியவர்கள் குறித்த தீயை கட்டுப்படுத்துவதற்கு கப்பலில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகளாக இருக்க வேண்டும், நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் ஆயுதம் ஏந்திய நபர்கள் மூலமாகவே தான் தாக்குதலும் நடாத்தப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் அவர்கள் படகுகள் மூலம் சென்று தாக்குதல் நடாத்தி இருக்கலாம், அல்லது தொலை தூரத்திலிருந்து தாக்குதல் நடாத்தி இருக்கலாம். எதுவாக இருந்த போதிலும் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்பது உறுதி. அதே போல செங்கடல் பிராந்தியத்தில் அதற்கான செய்மதி சமிக்ஞைகள் மற்றும் அதற்கான கப்பல்கள் பயணிக்கின்ற அவர்களிடம் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய திசை காட்டிகளினுடைய அதே போல கப்பல்களிலே பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய UKMTO நிறுவனத்தோடு தொடர்பினை பேணுகின்ற சாதனங்கள் மூலம் அவைகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குறித்த கப்பலிலே எத்தனை பேர் பயணித்தார்கள், அது எந்த நாட்டுக்கு சொந்தமானது, அது எந்த நாட்டினுடைய தேசிய கொடியோடு பயணித்தது என்பது தொடர்பிலே இதுவரை தகவல்கள் வெளியிடப்படவில்லை, அதாவது உறுதிப்படுத்தப்படவில்லை என்பதும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.